அனைவருக்கும் வணக்கம். அன்னைக்கு கடைசி வகுப்புல.
அதுண்ட சதவீதம் என்னன்னு கேட்கணும். அப்ப நாங்க முதலாவதா செய்ய வேண்டியது மொத்தமா அவர் வாங்கின ஆயிரத்தி இருநூறு, அதுல அறுபது பழுதா போச்சுன்னா மிச்சம் தானே நல்ல மாம்பழம். அப்ப நல்ல மாம்பழங்கள் எண்ணிக்கைய சாரி பழுதடைந்த மாம்பழங்களோட சதவீதம் தானே கேட்டிருக்கணும். முதலாவது ஸ்டெப் வந்து மொத்தமா ஆயிரத்தி இருநூறு, மொத்தமா ஆயிரத்தி இருநூறு, அதுல பழுதடைந்தது அறுபது, அதுண்ட சதவீதம் கேட்டிருக்கணும். அப்ப சதவீதம் உங்களுக்கு தெரியும், நூறால பெருக்கிறது. அப்ப என்ன செய்தாங்க, கீழே வந்து எவ்வளவு மாம்பழம் வாங்கினாரோ அத்தனை மாம்பழங்கள் ஆயிரத்தி இருநூறு, அதுல அறுபது தானே பழுதா போனது. அப்ப அதை போட்டோம் தர நூறு. அப்ப இதை சுருக்கி விட்டோம்னா இதுல ரெண்டு சைவர் அங்க ரெண்டு சைவர் போகும். அடுத்தது ஆறால மேலே எங்க இணைஞ்சிருக்கலாம். ஆறால் சுருக்கிறீங்கடா பத்து, ஆறால் சுருக்கிறீங்கடா ரெண்டு, இனி ரெண்டால ஒரு முறை இஞ்சா அஞ்சு முறை. அப்ப எத்தனை சதவீதம்? ஐந்து சதவீதம். சரி, ஐந்து சதவீதம். Okay right. அடுத்தது பாத்தீங்கன்னா, if sixty percentage of the remaining good mangoes were sold, find the number of remaining mangoes. அப்ப இதுல சொல்லி இருக்கணும், எஞ்சி இருந்த அந்த நல்ல மாம்பழம் இருக்குதானே, அந்த நல்ல மாம்பழங்கள்ல அறுபது வீதமானவை விற்கப்பட்டுடுதான்.
அப்ப விற்கிறது தானே வாங்கியிருப்பினோம். அப்ப அறுபது வீதம் வந்து விற்கப்பட்டுட்டு ஏண்டா இப்ப அவர்கிட்ட எஞ்சியது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து நீங்க காண வேண்டியது எவ்வளவு நல்ல மாம்பழம் என்றதை காணலாம். அப்ப நல்ல மாம்பழம் காண்றதுக்கு உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி இருநூறு மாம்பழம் வாங்கி இருக்கணும், அறுபது மாம்பழம் பழுதா போச்சு. அப்ப நல்ல மாம்பழங்கள் ஆயிரத்தி இருநூறு.